நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். உலக நாடுகளிலிருந்து ஹஜ் உம்ரா செய்வதற்காக அதிகமானவர்கள் மக்காவுக்கு வருகை தருவார்கள். உம்ரா மற்றும் ஹஜ்ஜை செய்வதற்காக இஹ்ராம் உடை அணிந்துதான் அங்கு அதிகமானவர்கள் வருவார்கள். ஆனால் அண்மையில் அதற்கு மாற்றமான ஒரு சம்பவம் மக்காவில் வைத்து நடைபெற்றிருக்கிறது. இந்தியாவில் குஜராத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் அண்மையில் காவி உடை அணிந்து மக்காவுக்குள் நுழைந்திருக்கிறார். இதை கண்ட ஒரு அரபி ஹிந்தி மொழியில் அவரிடம் பேசவும் ஆரம்பிக்கிறார். நீங்கள் எந்த ஊர் என்று கேட்டபோது நான் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர் என்று பதிலளிக்கிறார். நீங்கள் ஏன் இந்த உடையை அணிந்திருக்கின்றீர்கள் என்று கேட்டபோது எனக்கு இந்த உடை மிகவும் பிடித்தமான ஒரு உடை என்று அவர் கூறுகிறார். அதனால்தான் இதனை நான் அணிந்து வந்திருக்கின்றேன் என்று கூறினார் அவர். அவர் சொன்னதை கேட்ட அந்த அரபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த நிறத்தை உடையாக அணிந்து வந்திருக்கின்றீர்கள் என்று கூறினார். தன்னுடைய தவறை உணர்ந்து குஜராத்தை சேர்ந்தவர் தன்னுடைய அறைக்கு சென்று இஹ்ராம் உடையை அணிந்து மீண்டும் வந்து உம்ரா கடமையை நிறைவேற்றி சென்றார். இந்த காணொளி சமூக வலைதளங்களில் அதிகமாக வேறு விதமாகவும் பேசப்பட்டன. அதாவது இந்தியாவைச் சேர்ந்த காவி உடை அணிகின்றவர்கள் மக்காவுக்குள் ஊடுருவிக்கின்றார்கள் என்கின்ற பொய்யான தகவல்கள் சமூக ஊடகங்களில் பரவலாக பரப்பப்பட்டு வருகின்றது. எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்த சம்பவத்தினுடைய உண்மைத்தன்மை இதுதான். அவர் காவி உடையை அணிந்து வந்த தவறான முறையில் அவர் அந்த விடயத்தை செய்யவில்லை. அவர் பிடித்த உடையை அணிந்து வந்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆனால் அதற்கு பிறகு அவர் தன்னுடைய தவறை உணர்ந்து, பிறகு தன்னுடைய தவறை உணர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த அந்த வழிமுறையில் அவருடைய அந்த இஹ்ராம் உடையை அணிந்து உம்ராவை சரியான முறையில் அவர் நிறைவேற்றிருக்கிறார் என்கின்ற விடயத்தை தெளிவாக இந்த இடத்தில் கூறுகின்றேன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.